நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே 4 பேர் நம்மளை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நம்ம வாழ வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. அப்படி வாழணும் அப்படின்னா நமக்கு தகுந்த ஒரு வேலையோ தொழிலோ இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிய வழியை செய்தாலே போதும். கூடிய விரைவில் நல்ல வேலை கிடைத்து கை நிறைய சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நிறைய பேர் பார்த்தோன்னா மற்றவங்க அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு உயரத்தில் நம்ம வாழணும், நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், பொருளாதார சூழ்நிலையில் எங்கேயுமே சிக்கி தவிக்காம வாழ்க்கை ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசை விருப்பம். அப்படி நல்ல வேலை கிடைத்து பொருளாதார நிலையில் மேம்பட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மன நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம செய்யணும். அப்படி நம்ம செய்ய வேண்டிய எளிய வழிமுறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு வழிமுறையை பின்பற்றினாலே போதும், கை நிறைய சம்பளம் கிடைத்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த ஒரு வழிமுறையை செய்வதற்கு நாள், கிழமை, நட்சத்திரம் அப்படின்னு எதுவுமே பார்க்கறதுக்கு தேவையே கிடையாது. நல்ல வேலை வேணும் அப்படின்னு தேடி கொண்டிருப்பவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, வேலை கிடைக்காம நிறைய நாள் தவிச்சுக்கிட்டு இருக்கோம், நிறைய இடத்துக்கு இன்டர்வியூக்கு போகிறோம், ஆனால் எதுலேயுமே பாசிட்டிவ் ரிசல்ட் வரலை, வேலை கிடைத்தாலும் நம்ம கேட்கிற சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே எல்லாம் மீறி வேலை கிடைத்தாலும் அங்கே மன நிம்மதியாக அந்த வேலையை செய்ய முடியாமல் சிலவித குழப்பங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு யாராக இருந்தாலும் இந்த ஒரு எளிமையான வழிமுறையை செய்தாலே போதும். அதிகாலையில் குளிச்சு குல தெய்வத்தை வணங்கி இந்த ஒரு வழிமுறையை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குல தெய்வத்தை வணங்கிட்டு உள்ளங்கையில் 2 கிராம்பு 3 ஏலக்காயை எடுத்துக்கணும். இரண்டே இரண்டு கிராம்பு, 3 ஏலக்காய். ஏலக்காய்களில் எந்த ஒரு சேதம் ஏற்படாமல் நல்ல சுத்தமான ஏலக்காயாக பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை மனதார நினைத்து இப்போ நான் சொல்ல போகிற அந்த மந்திரத்தை 48 முறை தினமுமே பாராயணம் செய்யணும். குறைந்தபட்சம் 48 நாட்கள் ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. 48 நாட்கள் தொடர்ந்து நம்ம இதை செஞ்சுக்கிட்டே வர வர நல்ல வேலை கிடைத்து சந்தோஷமாக வாழ்க்கையை நகர்வதற்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். ஓம் ஹம் ஹனுமதே நமக. ஒரே வரிதான், ரொம்பவே எளிமையான மந்திரம், எளிமையான வழிமுறையும் கூட. இந்த ஒரு வழிமுறையை மிக எளிமையாக 48 நாட்கள் தொடர்ந்து ஒரு மண்டலம் தங்கு தடையின்றி நம்ம செஞ்சிட்டோன்னா நிச்சயமாக வேலை கிடைப்பதற்கான எந்த தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளெல்லாம் நீங்க பெற்று நல்ல வேலை, மனதிற்கு பிடித்தமான வேலை, கை நிறைய சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. திரும்பவும் சொல்கிறேன், ஆஞ்சநேயருடைய மந்திரம் ஓம் ஹம் ஹனுமதே நமக, ஓம் ஹம் ஹனுமதே நமக, ஓம் ஹம் ஹனுமதே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 48 முறை பாராயணம் செய்யலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு கையில் இருக்கும் ஏலக்காயை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு விடுவது சிறப்பு. அந்த தண்ணீரை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா வடகிழக்கு மூலை. நம்ம வீட்டில் வடகிழக்கு மூலை எதுவோ அதை பார்த்து அந்த இடத்துல அந்த தண்ணீரில் ஏலக்காய் போட்டு அந்த தண்ணீரை வச்சிடணும். 2 நிமிடம் ஆஞ்சநேயரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, எனக்கு சீக்கிரமாக நல்ல வேலை கிடைக்கணும், நான் மனசில் ஏங்கிக்கிட்டு இருக்க அந்த வேலையே எனக்கு கிடைக்கணும், நான் கேட்ட சம்பளத்தோடு கூடிய அந்த வேலை கிடைத்து அந்த வேலையில் நான் நிரந்தரமாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடு அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த தண்ணீரை எடுத்து நம்ம குடிச்சிடலாம். வடகிழக்கில் வைத்த அந்த தண்ணீரை நம்ம எடுத்து குடிச்சிடலாம். ஏலக்காயையும் கிராம்பையும் மென்று சாப்பிடணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. அந்த 2 பொருட்களையும் எடுத்து தனியாக வச்சுட்டு வெறும் தண்ணீரை மட்டும் நம்ம குடிச்சிட்டா போதும். நம்மளுடைய அன்றாட வேலையை நம்ம செய்ய துவங்கலாம். அந்த கிராம்பு ஏலக்காயை சமையலுக்கு வேறு எதுக்காவது நம்ம பயன்படுத்தும் பொழுது, பாயசம் செய்யும் பொழுதோ அல்லது வேறு ஏதாவது டீ போடும் பொழுதோ அந்த ஏலக்காயும் கிராம்பையும் பயன்படுத்தி கொள்வது சிறப்பு. ஆனால் அது ஊறின தண்ணீரை அப்படியே அந்த நாளே குடித்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே போல் இந்த 2 பொருட்களையும் எடுத்து தனியாக வச்சுட்டு வெறும் தண்ணீரை மட்டும் நம்ம குடிச்சிட்டு நம்மளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்டர்வியூக்கு போகிறோமோ, என்னைக்கு போகிறோமோ அப்போ இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு போவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும். அப்படி போனோன்னா நினைத்த வேலை நினைத்த மாதிரியே நிலைத்த சம்பளத்தோடு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. தினமுமே இந்த மந்திரத்தை சொல்லி அந்த டம்ளர் தண்ணீரை குடிச்சுக்கிட்டே வர வர நம்ம வாழ்க்கை 4 பேர் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நல்லபடியாக நல்ல வேலை கிடைத்து கை நிறைய சம்பளத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பை ஆஞ்சநேயர் வழங்குவார் அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடு அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னும்.
தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்குரிய முழு பலனையும் முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு மந்திர வழிபாட்டு முறை அப்படிங்கிறது காலையில் செய்வது தான் சிறப்பு. எனக்கு காலையில் எந்திரிக்க முடியாது, மாலையில் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக காலையில் செஞ்சோன்னா அதனுடைய பலன் அப்படிங்கிறது 100% கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. முதல்ல குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு, மனசார வேண்டிக்கிட்டு இதை 48 நாட்கள் தொடர்ந்து செய்வதற்கான வாய்ப்பை எனக்கு கொடுங்க அப்படின்னு குல தெய்வத்துக்கிட்டம் ஒரு பிரார்த்தனையை வைத்தோன்னா நிச்சயமாக எந்த ஒரு தங்கு தடையில்லாமல் அந்த 48 முறை 48 நாள் வழிபாடு செய்வதற்கான ஒரு வழியை குல தெய்வம் நமக்கு காட்டும் அப்படிங்கிறதான் உண்மை. குல தெய்வத்தை நமக்கு பிரார்த்தனையை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரிடம் இந்த ஒரு மந்திரத்தை 48 முறை தினமுமே நம்ம சொல்லிக்கிட்டு வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். நல்ல வேலை கிடைக்க எளிமையான வழிமுறை என்ன அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு மெயிலும் அனுப்புறீங்க. உங்களுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இந்த ஒரு மந்திரத்தை 48 நாட்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு வர வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாகவே காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அடுத்தது எந்த விதமான பதிவுகள் வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அதனுடைய பதிவும் கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நம்பிக்கையோடு இருக்கலாம், நல்ல வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்து நல்ல வேலையோடு கை நிறைய சம்பளத்தோடு சந்தோஷமாகவும் பலமாகவும் நலமாகவும் வாழலாம். நன்றி, வணக்கம்.